ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஐம்பொன் பேங்கிள் கலெக்ஷனுங்க. ஐம்பொன் பேங்கிளை பொறுத்த வரைக்கும் லைஃப் டைம் கேரண்டி. நீங்கள் எத்தனை வருஷம் வேணாலும் வச்சு யூஸ் பண்ணலாம். ரஃப் யூஸ்க்கு, டெய்லி யூசேஜஸ்க்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய பேங்கிள். அதில் இப்போ நிறைய நியூ பேட்டர்ன்ஸ் வந்திருக்குது. ஆக்சுவலாக நான் ஐம்பொன் பேங்கிள் வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இதெல்லாம் புது புது பேட்டர்ன்ஸு ரொம்ப நல்லாயிருக்கும். இதே நீங்கள் கோல்டு பேங்கிள்ஸில் கூட இந்த மாதிரியெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஈவன் கவரிங்கில் கூட கோல்டோட டிட்டோ காப்பி இதே பேட்டர்ன் வந்திருக்கு. பட் இது வந்து பியூர் ஐம்பொன் மெட்டல், வந்து ஐம்பொன் மெட்டல். இது வந்து நீங்கள் எத்தனை நாள் வேணாலும் வச்சு யூஸ் பண்ணலாம். ரஃப் யூஸ்க்கெல்லாம் டெய்லி போடுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு நல்லா கிராண்டாக தெரிகிற மாதிரியான பேட்டர்ன். நார்மலாக நம்மக்கிட்ட ஐம்பொன் பேங்கிள் ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா two fifty, three hundred, three fifty அந்த மாதிரி ரேட் ரேஞ்சில் விற்றுட்டு இருந்தோம். கொஞ்சம் ஃப்ளவர் டைப் போட்டிருந்தோம் இடப்பட்ட பீரியடில். அதெல்லாம் இப்போ ஸ்டாக் இல்லை. பட்டு அந்த சிக்ஸ் ஃபிஃப்டி ரேட் ரேஞ்சில் போட்டிருந்தோம். இது வந்து ஃபுல்லாக உங்களுக்கு கோல்டோட டிட்டோ காப்பி மாதிரியே கஸ்டமைஸ் டிசைன் இது. ஆக்சுவலாக இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேர் தௌசண்ட் ருபீஸ் வரும். இது லைஃப் டைம் வாரண்டி இருக்கக்கூடிய பீஸுங்க. ஆயிரம் ரூபாய் வரும் ஒரு பேரோட ப்ரைஸு. ஒரு தடவை வாங்கிட்டீங்கன்னா எத்தனை வருஷத்துக்கு வேணாலும் வீட்டுக்கு போடுறதுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை ஸ்டோன் வச்சுருக்கிறங்காட்டி கையில் வியர் பண்ணும்போதும் நல்லா கிராண்டாக தெரிகிற மாதிரியான பீஸு. இதில் நாங்கள் போட்டிருக்கக்கூடிய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா two two, two four, two six, two eight, two ten அஞ்சு சைஸ் போட்டிருக்கோம் நாங்கள் மொத்தமாக. சின்ன டூ ஃபோரை விட ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கும் போடலாம். Two two, two four, two six, two eight, two ten வரைக்கும் டூ டென் சைஸ் கூட இதில் வந்து கிடைக்கும். Full stock available, new pattern. இதில் ரெண்டு variety of colour டாமினே கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் வச்ச மாதிரி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி multi colour multi colour stone வச்சு இருக்குது. ஒயிட் ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்குது. ரெடி ஸ்டாக்காக இருக்கிறது ஒயிட்டும் மல்டி கலரும் இருக்குது. உங்களுக்கு பச்சை இல்லாமல் ரூபி ஒயிட் வேணுனாலும் நம்மளால் ஸ்டோன் மாற்றி வச்சு கொடுக்க முடியும். பட் கொஞ்சம் டைம் எடுக்கும். இது வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். டெய்லி யூசேஜுக்கு ஒரு வளையல் கூட இந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கலாம். தெரியுதுங்களா? ரஃப் யூஸ்க்கெல்லாம் தாராளமாக போடலாம். நீங்கள் இன்னும் போட போட கலர் அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும். மோதிரமெல்லாம் எப்படி உங்களுக்கு கலர் கொடுக்குதோ அந்த மாதிரி கலர் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். வருஷ கணக்காக வச்சுக்கலாம். இது வந்து தௌசண்ட் ருபீஸ் ப்ரைஸ் வருது. Multi colour and full white ready ஸ்டாக்காக இருக்குது. உங்களுக்கு பச்சை வச்சு பிடிக்கல, வெறும் ஒரு சிகப்பும் வெள்ளையும் மட்டும்தான் வச்சுருக்கணும்னு நினச்சிங்கன்னா அப்படி கூட எங்களால் பண்ணி கொடுக்க முடியும். பட் அது கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ ரெடி ஸ்டாக்காக இருக்கிறது இந்த ரெண்டு கலர் மட்டும்தான் இருக்குது. சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா two four, two six, two eight, two ten வரைக்கும் எல்லா சைஸுமே போட்டிருக்கிறோம். இதில் குழந்தைங்க சைஸ் வராது. நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி ரொம்ப கிட்ஸு, ரொம்ப ஆறு மாத குழந்தைக்கெல்லாம் கேட்குறீங்க, அந்த சைஸ் எல்லாம் நாங்கள் போடுறது இல்லைங்க.
ஓரளவுக்கு சைஸ் இருக்கிற மாதிரி இருந்தால் தான் செட் ஆகும் பேபி பேங்கிளில். இதில் டூ டூலேருந்தே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரிகிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய bangles ஆஸ் யூஷுவல் எப்பவுமே பார்க்கக்கூடிய bangles தான். இது வந்து இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய பேங்கிள். அதான் ஃபஸ்ட் டைம் நல்லா ஃபுல் இன்ட்ரொடக்ஷன் கொடுத்துட்டேன் நான். அடுத்தது இந்த பேங்கிள், இதுதான் நம்மளுடைய ஒரு ஹாட் செல்லிங் ப்ராடக்டில் ஒன் ஆஃப் the ப்ராடக்ட்னே சொல்லலாம். இந்த பீஸு நிறைய பீசஸ் கொடுத்துருக்குறோம். இது நல்லா இருக்கும் உங்களுக்கு. கண்ணாடி வளையல் ஒரு சிலர் வந்து வீட்டுக்கு போடுறவங்களா இருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க கண்ணாடி வளையலுக்கு இதை பார்டர் பேங்கிள் மாதிரி செட் பண்ணிவிட்டு சென்டரில் நீங்கள் கண்ணாடி வளையல் போட்டிங்கன்னா பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். க்ரீன் கலர் கண்ணாடி வளையல்லாம் நடுவில் வச்சுட்டு இது பார்டர் மாதிரி போடும்போது கைக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இது நாலு பேங்கிள் செட்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபைவ் எயிட்டி ருபீஸ் வருங்க உங்களுக்கு. Sorry four eighty rupees price வருது. ஒரு பேர் மட்டும் வேணும்னாலும் ஒரு பேர் ஒரு ஜோடி மட்டும் கூட வாங்கிக்கலாம். பேரோட ப்ரைஸு டூ ஃபிஃப்டி ருபீஸ். இதுலேயும் அதே மாதிரி தான் two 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 four two six two eight வரைக்கும் எல்லா சைஸுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். டூ டென் மட்டும் இதில் நாங்கள் போடலை. டூ டென் இந்த பேங்கிளில் வராதுங்க. ஸோ டூ எயிட் வரைக்கும் போட்டிருக்கிறோம். டூ சைஸ்லேருந்தே போட்டிருக்கிறோம். குழந்தைகளுக்கு கூட வேணும்னாலும் வாங்கிக்க முடியும். வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நாலு பேங்கிள் செட்டாக எடுக்கும்போது உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கிடைக்கும். ஒரு பேர் மட்டும்தான் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா பேரோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ருபீஸ் வருங்க. உங்களுக்கு எப்படி வேணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அதே மாதிரியான பேங்கிள் தான், கம்பி வளையல் மாதிரியே தாங்க. காயின் பேங்கிள்னு சொல்லுவோம் நாங்கள். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதுவுமே நீங்கள் கண்ணாடி வளையலுக்கு பார்டர் பேங்கிள் மாதிரி எல்லாம் தாராளமாக போடலாம். இது இதுலேயும் உங்களுக்கு அவைலபிள் சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா two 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 four two six two eight வரைக்கும் எல்லா சைஸுமே போட்டிருக்கிறோம். இது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், குட்டி வளையல், கிட்ஸுக்கு வியர் பண்ணுற மாதிரி சின்ன வளையல் தான். டூ சைஸ்லேருந்தே போட்டிருக்கிறோம். சைஸ் டவுட் இருக்கிறவங்களுக்கு எப்படி சைஸ் அளக்கணுங்கிறது ஒரு சின்ன இது சீக்கிரம் சொல்லிடுறேன் நான். சைஸ் எப்படி அளக்கணும்னு தெரியாதவங்க இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் எடுத்துகிட்டு நீங்கள் ஆல்ரெடி வியர் பண்ணியிருக்கிற பேங்கில் இந்த மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா அதனுடைய சுற்றளவு சென்டிமீட்டரில் இப்படி வச்சு எனக்கு ஒரு ஃபோட்டோ மட்டும் அனுப்பிச்சிட்டிங்கனாலே போதும். இப்போ இந்த வளையல் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சரை சென்டிமீட்டர் இருக்குது. நீங்கள் அளந்து சொல்கிற மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி அளந்து உள் சுற்றளவு எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு சொன்னீங்கனாலுமே அதுக்கு தகுந்த மாதிரி பேங்கிள் சைஸை எடுத்துக்க முடியும். இந்த காயின் பேங்கிளோட ப்ரைஸு ஒரு பேரோட ப்ரைஸ் முந்நூறுரூபா வருங்க. இதே நாலு பேங்கிள் செட்டாக எடுத்துக்கிறீங்கன்னா ஃபைவ் எயிட்டி ருபீஸ்க்கு கிடைக்கும். Twenty rupees discount four bangle செட்டாக எடுக்கும்போது கிடைக்கும். வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுலேயும் டூ டூ சைஸ்லேருந்தே போட்டிருக்கிறோம். இப்போ நான் அஞ்சரை சென்டிமீட்டர் காமிச்சேன் பார்த்தீங்களா, அதுதான் டூ சைஸோட அளவு. டூ சைஸ் வேணுங்கிறவங்க இந்த அஞ்சரை சென்டிமீட்டர் வருதான்னு செக் பண்ணி பாருங்கள். ஒருவேளை குழந்தைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் செவன்த்து ஸ்டாண்டர்ட் இருக்கவங்கெல்லாம் ரஃப் யூஸ் போடுறதுக்கு, ஸ்கூலுக்கு போகும்போது போட்டு விடுறதுக்கெல்லாம் பயப்படாமல் நீங்கள் வந்து டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கே போட்டு விடலாம். சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் செவன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறவங்களா இருந்தால் மேக்ஸிமம் செட் ஆகிடுங்க. ஸோ அளவு மட்டும் இந்த மாதிரி எடுத்து அனுப்புனீங்கன்னா புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்க்கக்கூடிய பேங்கிள் அதே மாதிரி தின் மாடல் பேங்கிள் தான். கொஞ்சம் இது வந்து ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன் மாதிரி இருக்கும். இது ஒரு பேரோட ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வருது, முந்நூறுரூபா வரும். இதில் two four two six two eight all sizes அவைலபிளாக இருக்குது. வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். கட்டிங் ஒர்க் நிறைய பண்ணியிருப்பாங்க இதில். பார்க்குறதுக்கு கம்பி பேங்கிள் மாதிரியே தான் இருக்கும், கட்டிங் ஒர்க் இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது ஒரு கேரளா பேட்டர்ன் பேங்கிள். இது நல்ல மூமெண்ட்டில் இருக்கக்கூடிய பேங்கிள். இது வந்து பேர் வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வரும் உங்களுக்கு. இதே மாதிரி கேரளா பேட்டர்ன் பேங்கிள் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசைன் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த டிசைன் இல்லாமல் முன்னாடி போட்டிருந்தோம். இப்போ டிசைன் போட்டு இதில் கட்டிங் டிசைன் ஒர்க் வச்ச மாதிரி போட்டிருக்கிறோம். இது ஒரு பேரோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி வரும். இதில் two four two six two eight all sizes அவைலபிளாக தான் இருக்குங்க. அடுத்தது இந்த மாதிரி டைப் பேங்கிள் நிறைய பேர் என்கொயரி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மாடல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்ன். இது நீங்கள் கோல்டு வளையல் மாதிரி ரஃப் யூஸ்க்கு போடுறதுக்கு தாராளமாக போடலாம், டெய்லி யூசேஜுக்கு. இந்த பேங்கிளோட திக்னஸ்மே நல்லா திக்காக மேக் பண்ணியிருப்பாங்க. இந்த பேங்கிள் அவ்வளோ சீக்கிரம் வளைஞ்சு நெளிஞ்செல்லாம் போகாது. ஸோ நல்ல திக்காக மெட்டல் யூசேஜ் இருக்கும், வெயிட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இது ஒரு பேரோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி வருது. இதுலேயுமே two four two six two eight all sizes full stock இருக்குதுங்க. ஸோ வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஜஸ்ட் ஐம்பொன் பேங்கிளில் ஒரு ஃபோர் டு ஃபைவ் டிசைன்ஸ் காமிச்சிருக்கேன். இது எல்லாமே இன்றைக்கி ஸ்டாக் வந்தது, புதுசாக வந்திருக்குது. ஸோ எல்லாமே ஃபுல் ஃபுல் ஸ்டாக் தான் இருக்குது. Two four two six two eight எல்லா சைஸுமே இருக்கும். இந்த பேங்கிள் எடுத்துட்டிங்கன்னா டூ ஃபோர் டூ ஃபோர் தான் ஸ்டார்டிங், டூ டூ வராது. டூ ஃபோர்லேருந்து உங்களுக்கு எல்லா சைஸுமே கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதை தாண்டி இன்னும் நிறைய வளையல் பார்க்கணுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா வீடியோ கால் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. வீடியோ கால் மூலிமா நீங்கள் என்ன வளையல் விருப்பப்படுறீங்களோ அந்த வளையலை நீங்கள் வீடியோ கால் மூலிமா பார்த்தே வாங்கிக்கலாம். எங்கள் கடைக்கு டைரெக்டாக விசிட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா எங்கள் கடை இருக்கக்கூடிய லொக்கேஷன் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் வள்ளியூரில் தான் இருக்குதுங்க. திருநெல்வேலி சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க கண்டிப்பாக எங்கள் கடைக்கு ஒரு நாள் டைரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். So thank you friends, thanks for வாட்சிங். நாளைக்கும் திருப்பி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸோட கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you.